டார்ச்சர் மணி, டார்ச்சர் பண்ண வந்துட்டியா? நீ தான் ஃபர்ஸ்ட் ஆள். மக்கள் மட்டும் வராமல் இருக்கட்டும், உனக்கு இருக்கு வேடிக்கை. வருக வருக, வணக்கம், மதிய வணக்கம், வருக. நீ தான் ஃபஸ்ட்டு வந்திருக்க. ஏதாவது லைவ் இடம் உடமாச்சு, அப்புறம் இருக்கு உனக்கு. ஹாய் அக்கா, வருக, வணக்கம். ம் அதான் ஹாய் அக்கா, ஹாய் அக்கா, வருக. மஞ்சுளா பவன் வருக, வணக்கம். நீ தான் ஃபஸ்ட் லைக்கு, நீ தான் ஃபஸ்ட்டு ஆள். வருகப்பா வருக, மதிய வணக்கம். வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்க. தீரு கோவில் என்னது? தீரு செந்தூர், திருச்செந்தூர் கோவில்.
நியூ இயர் ஸ்பெஷல் வந்து டீ தூள் வியாபாரம். டீ தூள் வியாபாரம் பார்க்க போகிறேன். திருச்செந்தூர் கோவில் வந்திருக்கேன் அக்கா. ஓஹோ! திருச்செந்தூர் போயிருக்கியா தம்பி? ஓகேயா, ஓகே, ஓகே. அப்போ திருச்செந்தூர்ல இருக்கிறியா? தமிழில் கமெண்ட் பண்ணியா? புரியாது எனக்கு. ஆமாம், நியூ இயர் ஸ்பெஷல் என்ன? டீ தூள் வியாபாரம். அதான் டீ தூள், டீ தூள். ஒரு கிலோ மூவாயிரம் ரூபா. வருகப்பா, வணக்கம், வணக்கம். மதிய வணக்கம். வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நாதம். என்னது நாதம்? அக்கா எனக்கு தமிழ், ஐயோ தமிழ் வராத ஐயா. தம்பி அதுக்கு ஒரு ஆப் இருக்கு ஐயா. ஆப்பை பதிஞ்சு வச்சுட்டேன்னா அதுவே நீ பேசினாலே போதுங்க, அதுவே எழுதிரும். அதுக்கு ஒரு ஆப் இருக்கு. எல்லாரும் தமிழில் எழுதிட்டா இருக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு ஒரு ஆப்பு பதிஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம சொல்ல சொல்ல அதுவே எழுதிரும் தமிழில். வருக வருக, வணக்கம், மதிய வணக்கம். மக்கள் அனைவரும் வருக. அச்சோ, மொட்டை அடிக்க போறியா? யாருக்கு? உனக்கா உன் குழந்தைக்கா? ஏன் தம்பி மொட்டை யாருக்கு? உனக்கா உன் குழந்தைக்கா? அது ஆப்பிளை போர்டு ஓகே. புகழை போர்டு. என்னடா சொல்கிற டார்ச்சர் மணி? ஏ டார்ச்சர் மணி, என்ன சொல்கிற? ஒன்றும் புரியல. வணக்கப்பா, வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள். மத்தியானம் வணக்கம். ஒரு ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிடுவோம். நமக்குள் இருக்கும் ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கிடுவோம். அதெல்லாம் புரிஞ்சால் தான் நம்ம சரியான பாதையில் போக முடியும். நமக்குள் இருக்கும் ஆன்மீகத்தை, நமக்குள் இருக்கும் சக்தியை உணர்வோம். இருக்கிறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். டைம் வேஸ்ட் பார்க்காதீங்க. நல்ல நல்ல விஷயங்களை பேசுங்கள். மகராசனா போயிட்டு வா. மகராசனா போய் தூங்கு. டார்ச்சர் மணி போய் தூங்கு போ. இருக்கிறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கப்பா, அமைதியாக இருக்காதீங்க, பேசுங்கள்.
வருக வருக, மதிய வணக்கம். ரெண்டாவது லைக் யாரோ போட்டுக்கிறீங்க. வந்தவங்களுக்கு நன்றி. லைக்கு போட்டவங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி. கமெண்ட் பண்ணவங்களுக்கு நன்றி. லைக்கு போட்டேன். டி சொல்லக்கூடாது, அம்மா சொல்லணும். சரியா? அம்மா ஹாய் அம்மா. ஓகே. எல்லாரையும் உங்களே திட்டி பேசுங்க. எல்லாரையும் உங்களே திட்டி பேசுங்க, அப்புறம் நல்லா இருக்கும். ஓகே. என்ன சொல்கிற? ஒன்றும் புரியல, நீ சொன்ன விஷயமே புரியல. வருக வருக, வணக்கம், மதிய வணக்கம், வருக வருக. மக்கள் தேடும் கடவுள் உங்களை வரவேற்கிறது. நமக்குள்ளே இருக்க ஆன்மீகத்தை உணர்வோம். நமக்குள்ளே இருக்கும் மகாசக்தியை உணர்வோம். ஹாய், லைக் பண்ணிட்டேன் அம்மா. ஓகேடா ஓகேடா தம்பி. ஓகே ஓகே, நன்றி நன்றி. லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. வாக்குரிமை சொல்லுங்க, என்ன சொல்றீங்க? வருகப்பா, வணக்கம் வணக்கம். எல்லாரையும் உங்கள் உங்களுக்கு லைவ் நிறைய பேர் திட்டுவாங்க, அப்பத்தான் விறுவிறுப்பாக இருக்கும். ஓகே பாய், நான் அப்புறம் வரேன். பாய் பாய். ஓகே. திட்டி தான் பேசணுமா? ஏன் நல்ல விதமாக பேசக்கூடாதா? ஆ, திட்டுனா தான் லைவ் ஓடுமா? அன்பாக பேசக்கூடாது, பாசமாக பேசக்கூடாதா? போ போய் நீ போய் தூங்கு போ. வணக்கப்பா, வணக்கம் மக்களே, வணக்கம். வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள். என்னது இல்லை இல்லை, வாக்குரிமை உனக்கு இல்லையா? பேசுங்கப்பா பேசுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு கண்டென்ட் வச்சு பேசுங்க. ஏதாவது கேள்விகள் கேளுங்கள். முப்பத்தி நாலு பேர் இருக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ரிஸ்வானா, நான் வந்துட்டேன். உன் பேர் ரிஸ்வானாவா? ஆனா பெண்ணா? இருக்கு. என்னடா சொல்ற? இருக்குங்கிறியா இல்லைங்கிறியா? பேய் இருக்கு பேய் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற. என்ன சொல்ல வார நீ? ரிஸ்வானா பேசு, நீ பெண்ணா ஆனா? திவ்யா, திவ்யம்மா என்ன பேர் தெரியலையே, சாரி, தப்பாக மன்னிச்சா படித்தா மன்னிச்சிடுங்க. வருக மக்களே வருக. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? பொழுதெல்லாம் எப்படி போய் கொண்டு இருக்கிறது? பெண் ரிஸ்வானா, ஓகேடாமா ஓகேடாமா, ரொம்ப நல்லது. என் லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பெண்கள் வந்தாலே எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமாயிருது. ஏன்னா சரியாக வரமாட்டேங்கிறாங்க. பெண்கள் வந்து நல்லா பேசினா தான் நல்லாயிருக்கும். பேசுகிறதே கிடையாது. யாராவது ஒருத்தவங்க வந்து பேசுனாங்கன்னா ஏதாவது எவனாவது ஒருத்தர் எதையாவது பேசி அவங்கள விரட்டி விட்டுறாங்க. நன்றிப்பா நன்றிப்பா, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா.
தா பாயின் க ரு. பங்காரு அடிகளார் நமக்கு தேவையா? பங்காரு அடிகளார் நமக்கு தேவையா? அவர் என்ன செஞ்சார் நமக்கு தேவையான்னு சொல்றதுக்கு? தெரியலையே! அவர பத்தி எனக்கு தெரியாது. தேவையா தேவையில்லையான்னு கேட்கிறேன். எப்படி நான் சொல்லுவேன்? நமக்கு நமக்குள்ள ஒரு சக்தி தான் தேவை. நமக்குள்ள இயங்கும் சக்தி தான் தேவை. கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஒருத்தருமே ஒண்ணுமே பேசாம ஓடி ஓடி போயிறீங்க வந்துட்டு வந்துட்டு. பேசுங்கப்பா. நீ போலையா டாச்சர்? ஏ டாச்சர், நீ இன்னும் போகாம இருக்கியா? ம். இந்த பாத்தியா? அப்படியே பெண் பேச்ச கேட்டுட்டு தூங்க போனவன் ஓடியாந்து கமெண்ட் பண்றேன் பாரு. ஏ டாச்சர், நீ தூங்க தானே போன? போய் தூங்கு போ. ஹாய் ரிஸ்வானா, இவங்க என் அக்கா மாதிரி. ஓகேவா? சரி சரி போ போ. ரிஸ்வானா உனக்கு தங்கச்சி மாதிரி. சரியா டாச்சர் மணி? நீ போ. நீங்க பொண்ணு. நீங்க பொண்ணான்னு கேட்குறீங்களா? பொண்ணான்னு கேட்குறீங்களான்னு தெரியல. வணக்கப்பா. இருக்கிறவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, பேசுங்கள். நமக்குள்ள இருக்கிற ஆன்மீகத்தை வெளிப்படுத்துவோம். சக்திகளை உணர்வோம். நிறைய கெட்ட விஷயம் சுற்றி நிற்கிது, அதுலேருந்து தப்பிக்கணும். நம்மளை நாமே உணரணும். கமெண்ட் பண்ணுங்கள். ஆவி பில்லி சூனியங்களை தெரிஞ்சுக்கோங்க. என்ன எல்லாரும் அமைதியாக இருக்கிறாங்க கமெண்ட் பண்ணாமல்? நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க? நான் ஓட்டே யாருக்குமே போட மாட்டேன்ப்பா. ஓட்டு போடுற பழக்கமே கிடையாது. நான் ஒரு பதினெட்டு வருஷமாக கடவுளோட பயன், அதாவது கடவுள்ன்ற ஒரு மாதிரியான ஒரு சக்தியோடு நான் பயணிக்கிறேன். அதனால் எல்லாம் சொல்கிற மாதிரி கடவுள் வருக கடவுள் வருக இருக்கிற மாதிரி கடவுள் வருக தான் வேணும். டிவிக்கே. ஓகே. அக்கா ஏடிஎம்கே. ஆமாப்பா, அவரு கூட போட்டு போயிடலாம்ப்பா பேசாமல். எடப்பாடி கூட போட்டு போயிடலாம். அவராவது கொஞ்சம் அம்மா உணவகமாவது வச்சுருப்பார். அம்மா உணவை நான் ரொம்ப வரவேற்பேன்ப்பா. அம்மா உணவு நல்ல ஒரு செயல்பாடு. கொஞ்சோண்டு காசு கொடுத்தா கூட நல்ல சாப்பாடு கிடச்சிச்சு. அதையும் போட்டு பூட்டி போட்டு போயிட்டாங்க. மக்களுக்கு இப்போ தேவை பசியாத்துறது தான். அதை யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரிக்க வேண்டியதான். யார் சாப்பாடு பசியை அடக்குறாங்களோ, யார் பசிக்கு உணவளிக்கிறாங்களோ அவர்களை வரவேற்க வேண்டியதான். இப்போ உள்ள காலகட்டத்தில் சாப்பாடு தான் கிடைக்க மாட்டேங்குது.
வணக்கம் வருக. ஹாய் வருக வணக்கம். ஏழு பேர் இருக்கிறீங்க, அமைதியாக இருக்கிறீங்க. மூக்குத்தி போடுங்க, அழகாக இருக்கும். எதுக்கு கங்க்ராச்சுலேஷன்? மூக்குத்திலாம் போட்டிருந்தேன்ப்பா, எடுத்து போட்டேன் இப்போ. பிடிக்கல, ரொம்ப ஒரு மாதிரி ஹார்டாக இருந்துச்சுன்னு சொல்லி கழட்டி போட்டேன். என்ன ஸ்லோவாக இருக்குது, யாருமே கமெண்ட் பண்ணாமல் இருக்கிறீங்க. ஏதாவது பேசுங்கள். நாலு மணிக்கு மேலே எங்கள் ஊர் பக்கம் பாட்டு பாட ஆரம்பிச்சிருது. பாட்டு கேட்டால் லைவில் போடக்கூடாது. அதனால சரி மூணு மணிக்கு வருவோன்னு பார்த்தா ரொம்ப தூங்கி வழியுது. எல்லாம் சாப்பிட்டு தூங்குறாங்க போல இருக்கு. இருக்கிற மக்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக ஏதாவது பேசுங்கள், பதில் தரேன். போகும் வழியில் நீ ஏன் போகிறாய்? ஹாய்ப்பா, வருக வணக்கம். உங்கள் பேர் என்ன? பேரே படிக்க முடியவில்லை, அப்படி ஒரு பேர். தூக்கம் தான் வருது, என்ன செய்ய? கடை கடன்னு எதையா ஒன்று பேசினா பதில் சொல்லிட்டு தான் தூக்கம் வராது. இங்கே யாரு ஏழு பேர் இருக்காங்க, ஏழு பேர் சும்மா தான் இருக்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு பாட்டு பாடுங்கள். நான் பாடுனா இருக்கிற ஏழு பேரும் ஓடி போயிடுவீங்க. பரவாயில்லையா? இந்த வாரம் அஞ்சு பேராக மாறிட்டாங்க. You are beautiful. என்னப்பா சொல்கிற, ஒன்றும் புரியல பாப்பா. தமிழில் கமெண்ட் போடுங்கப்பா, அப்போதான்ப்பா எனக்கு புரியும். ஹலோ மேடம், நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்களா? இருபது இருபது பொங்கல் நாள் வீட்டுக்கு வருகிறேன். கரும்போட இப்பொழுது இப்பொழுது <laughs> யார் வீட்டுக்கு போக போகிறீங்க கரும்போட? யார் வீட்டுக்கு போக போகிறீங்க கரும்பை கொண்டுக்கிட்டு?
ஃப்ரெண்ட்ஸ், யார் வீட்டுக்கு கரும்பு கொண்டுட்டு போக போகிறீங்க? வருக, வணக்கம். ஒம்பது பேர் இருக்கிறீங்க, வாங்க. வந்தவங்க கமெண்ட் பண்ணுங்க, வாங்க. டக்குன்னு நாலு பேர் வெளியில் போயிட்டாங்க. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி. மூணாவது லைக் யாரோ போட்டுக்கிறீங்க, நன்றிப்பா. யாருமே இல்லை. போய் பேசாமல் தூங்க வேண்டியதான். மக்களும் காணும், ஒன்றையும் காணும்.